மக்கள் வணக்கம். ஆலயம் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமயம் என்பது சடங்குகள் அல்ல, ஆன்மீகம் என்பது ஆர்ப்பாட்டம் அல்ல, தெய்வீகம் என்பது வெறும் தத்துவம் அல்ல. வாழும் உயிர்கள் வளமாகவும் நலமாகவும் வாழ்வதற்கு வழிகாட்டுவதே சமயம். அமைதியை பெறுகின்ற வழியை காட்டுவதே ஆன்மீகம். அறிவியல் அனுபவமே தெய்வீகம். இதை புரிந்து கொள்ளும் மனநிலையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். எத்தனையோ ஆலயங்கள், எல்லாமே அருள் களஞ்சியங்கள். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு தல வரலாறு, தனி வரலாறு. எந்த கோயிலிலும் இறைவன் இருக்கிறான் என்பதே உண்மை. அதனால்தான் பெரியோர்கள் கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள். இதோ இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் பழமையானதொரு புதிய கோவிலை பார்க்கலாம் வாருங்கள்.
நெல்லை மாவட்டத்தில் உள்ள சிவன் கோயில்கள் பலவற்றில் மிகச் சிறப்பான தலமாக போற்றப்படுவது திருப்புடைமருதூர் திருத்தலமாகும். மல்லிகார்ஜுன திருத்தலங்களில் ஸ்ரீசைலம், திருவிடைமருதூர், மூன்றாவதாக திருப்புடைமருதூர் சொல்லப்படுகிறது. காசிக்கு இணையான ஒரு திருத்தலமாகவும் இத்தலம் சிறப்பிக்கப்படுகிறது. மேற்கில் தொடங்கி கிழக்கில் கடலைச் சென்றடையும் தாமிரபரணி நதி இந்த ஊரில்தான் வடக்கு முகமாக திரும்பிச் செல்கிறது. காசியில் திரிவேணி சங்கமம் என்று கூறப்படுவது போல கடனா நதி, ஆருத்ரா நதி இரண்டும் தாமிரபரணி நதியுடன் இந்த இடத்தில்தான் சேர்கிறது. ஆகவே இதுவும் திரிவேணி சங்கமம் என்று கூறப்படுகிறது. திரிவேணி சங்கமம், தாமிரபரணி வடக்கு முகமாக திரும்புதல் போன்ற காரணங்களால் சிறப்பு பெற்ற திருப்புடைமருதூர் திருக்கோயிலின் சுவாமி பெயர் நாறும்பூநாதர், அம்பாள் பெயர் ருத்ராம்பிகை. முற்காலச் சோழர்களும் அதற்கு முன் பாண்டியர்களும் இத்திருக்கோயிலுக்கு நிறைய திருப்பணி செய்திருக்கிறார்கள் என்ற கல்வெட்டுக்கள் இந்த ஆலயம் எங்கும் காண கிடைக்கின்றன. இத்தலத்தின் தலவரலாறு கூறும் செய்தி வியப்பை நல்கும்.
இந்த ஊர் ஃபுல்லாகவே மருதமன காடாக இருக்குது. அப்போ எங்கள் கலக்கார் ராஜா வீரமார்த்தாண்டேஸ்வரன் மன்னன் வந்து இங்கே வந்து வேட்டைக்காக வரார். வேட்டைக்காக வரும்போது சுவாமி வந்து அப்படி மான் சுருவம் எடுத்து ராஜா பார்வையில் உலாய் வரார். ராஜா மானை பார்த்தோன்னே அம்பு விட்டுறார். மான் வந்து மருதமத்து தூரில் மறைஞ்சிருது.
இங்கே மறைஞ்ச உடனே நம்ம மான் மேலே அம்பு பட்டுச்சே மானை காணுமேங்கும்போது இங்கே பரிவாலை கொண்டு மரத்தை வெட்டுப்பாங்கிறார். மரத்தை வெட்டும்போது ரத்தம் பீரிட்டு வருது. ராஜா தன்னையே மறந்து நிற்கும் போது சுவாமி அப்படியே லிங்க சுரூபமாக காட்சி கொடுத்தாராம். நீ வெட்டிய புண்ணோடையும் காயத்தோடையும் நான் அந்த இடத்துல லிங்க சுரூபமாக இருக்கேன், இந்த இடத்துல கோயில் கட்டி வழிபடுப்பானராம். அந்த மருதமரத்து தூர்லேருந்து சுவாமி வந்தனால தான் சுவாமிக்கு இயற்கை பேர் வந்து புடார்ச்சனேஸ்வரன் பேர். அதுக்கு தான் அந்த ஊருக்கு பேர் திருப்புடைமருதூர்னு பேர்.
தான் எதிர்வருவதைக் கண்டு வணங்காத இந்திரனை விட்டு பிரிந்தார் வியாழ பகவான். குருவைக் காண இந்திரன் விஸ்வரூபனை குருவாக ஏற்றுக்கொண்டபின் விஸ்வரூபன் அசுரர்களுக்கு உதவுவது கண்டு அவனை இந்திரன் கொன்றான். மகன் கொல்லப்பட்டதை அறிந்த விஸ்வரூபனின் தந்தை வேள்வி நடத்தி விருத்திராசுரனை இந்திரனை கொல்ல ஏவினார். இந்திரனும் ததீசி முனிவரின் முதுகெலும்பை பெற்று போர் செய்து விருத்திராசுரனை வென்றான். பிரம்மகத்தி தோஷம் நீங்க இந்த திருத்தலத்தில் மருத மரங்களின் ஊடாக நின்று தவம் செய்த இந்திரனுக்கு சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி தந்தார். அருள் பெற்ற இந்திரன் சிவபெருமானிடம் மேலும் ஒரு வரம் கேட்டார். ஐயனே, இங்கே தீர்த்தம் மகிழ்ந்தாடியவர்க்கு உன் பொன்னடிகள் தந்தருள வேண்டும் என்ற இந்திரனுக்கு அவ்வாறே ஆகுக என்று சிவபெருமான் அருளினார். இந்திரன் மருதமரமாக நிற்க அதன் ஊடே சிவபெருமான் லிங்கமாகத் தோன்றி அருள் செய்தமையால் இத்தலத்திற்கு thirupudaimaruthur என்று பெயர் வந்தது. தைப்பூச திருநாளில் திருப்புடை மருதூரில் நீராடுவோர்கள் தீவினை அகன்று இன்பமான முத்திப்பேற்றை அடைவர் என்கிறது இத்தல தல புராணம்.
thirupudaimaruthur திருக்கோயிலின் சிறப்பும் அருள் வரலாறும் ஆச்சரியப்பட வைத்தன இல்லையா? இப்படித்தான் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு வரலாறு. இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். திருமுறைகள் தெய்வத்தமிழ் கருவூலங்கள், செந்தமிழின் வேதங்கள். அதிலும் தலையாயது திருமந்திரமே. அதுவே தமிழாகமம். அந்த திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடல் நம் வாழ்வுக்கு வழிகாட்ட விளக்கம் சொல்ல வருகிறார் PN Parasuraman அவர்கள்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. எங்க பார்த்தாலும் சரி, இன்னைக்கு மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்கக்கூடியது உடம்பு என்னவோ தெரியல, இன்னைக்கு ஒரு மாதிரியாக இருக்கு, இல்லை இன்னைக்கு ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது, நான் வேலைக்கு இன்னைக்கு போக போகிறது இல்லை, இப்படி எல்லாம் சொல்கிறோமே தவிர உடம்பு முடியல வேலைக்கு போகலை, உடம்பு முடியல அதை செய்ய முடியல, உடம்பு முடியல இதை செய்ய முடியல, எல்லாரும் ஒரு சால்ஜாப் சொல்கிறோமே தவிர யாராவது உடம்பு முடியல அதனால் இன்றைக்கி நான் இதை எதை பார்க்க மாட்டேன், எதையான நம்ம இருக்கக்கூடிய கேளிக்கைகளை விட்டு கொடுக்கிறோமா? நமக்கு பிடிச்ச நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் சரி, உடம்பே முடியாவிட்டால் கூட அதை செய்கின்றோம். ஆனால் நமக்கு பிடிக்காதவைகள் அல்லது நமக்கு எதுவும் இஷ்டம் இல்லைன்னாக்க அது எவ்வளவு உயர்ந்தவைகளாக இருந்தால் கூட சரி, நாம் அதில் ஈடுபட தயாராக இல்லை. இதற்கு காரணம் என்ன? திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் சொல்றார். அதாவது முதல்ல இப்படி தான் ஆரம்பிக்கும், கடைசியில் அது அடியோடு ஆளை அழிச்சுடுங்கிறார். அதனால் நாம் முதல்ல கவனிக்க வேண்டியது எல்லாருமே இதில் எந்த விதமான பாகுபாடும் ஆம்பளை பொம்பளை ஏழை பணக்காரன் அயல்நாடு நம்ம ஊர் இதில் வித்தியாசமே கிடையாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம், அதுதான் உண்மை. அதுபோல நாம் அனைவரும் மிகவும் பொறுப்பாக கவனமாக இருக்க வேண்டியது உணவு விஷயத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. காணுமே மந்தம் கவலைக்கும் அன்னத்தால், காணுமே மந்தம் கடும் மாமிசம் ஏறலால், காணுமே மந்தம் கலந்த மாப்பண்டத்தால், காணுமே மந்தம் கருமேதி பாலுக்கே. நாலு வரிகளையும் நிதானமாக வார்த்தைகள் வார்த்தைகளாக பார்த்திருக்கிறோம். முதல்ல இருந்து இப்போ நம்ம பார்ப்போம். காணுமே மந்தம் கவளிக்கும் அன்னத்தால், நாம் அள்ளி உள்ள தள்ளுறோம் இல்லையா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம்னு சொல்றோமே, அந்த மாதிரி எந்த அளவுக்கு உள்ள அதிகமாக தள்ளுகின்றோமோ மந்தம் என்பது வரத்தான் வரும். மந்தம்னா ஏதோ உடம்பு நம்முடைய ஒரு மாதிரி மந்தம் நினைத்து கொள்ளக்கூடாது. எவ்வளவு வேகமாக எரியக்கூடியதாக இருந்தாலும் ஏராளமான விறகுகள் அள்ளி கொட்டினா அது முடியுமா? அதுபோல உள்ள இருக்கக்கூடிய அக்னி, ஜாட்டராக்னி என்று சொல்கின்றார்களே, அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தசை நார்கள்லாம் இருக்கே, அவைகளுக்கு என்ன சக்தியோ அந்த அளவுக்கு தான் மரியாதையை நம்ம உள்ள தள்ளணும். சாப்பாடு ஓரளவு கொஞ்சம் சீக்கிரமாக ஜெரிச்சிடும், ஜீரணம் ஆயிடும். ஆனால் மாமிசம் என்பது சுலபத்தில் ஜீரணம் ஆகாது. காணுமே மந்தம் கடும் மாமிசம் மீறலால். அதுவும் மாமிசம் எப்படியா சும்மா அடிச்சு அப்பா, சில பேர் அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி எடுத்து ஒரு நமக்கு சாப்பிட்ற ஆசையே போயிடும். மாமிசம் ஜீரணமாக அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ளும். அது மாத்திரம் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய ஜீரண உறுப்புகளை கடினமாக வேலை வாங்கும். போச்சு உடம்பு. இது ரெண்டு மாத்திரம் இல்லை, ஏன்னா சில பேர் ஜாஸ்தி சாப்பிடவும் மாட்டார்கள், மாமிசமும் சாப்பிட மாட்டார்கள். ஆனால் பிரச்சனை என்னன்னாக்க இந்த ரெண்டு பேரை விட அவர்கள்தான் விசேஷம். காணுமே மந்தம் மாப்பண்டம்னு சொல்றோம் இல்லையா, கலந்த மாப்பண்டத்தால். மாப்பண்டம்னா வேற எதுவும் இல்லை. இன்னைக்கு அங்கே இங்கன்னு எல்லா இடங்களையும் பல பேரை பார்க்கலாம். ஏதான்னு வச்சுக்கிட்டு இது என்ன வாயா இல்லாட்டி ஏதானு மிக்சியா கிரைண்டரா ஒன்றுமே நமக்கு தெரிய மாட்டேங்குதே. காணுமே மந்தம் கலந்த மாப்பண்டத்தால். அதுவும் இந்த மாவு பண்டம் இருக்கு இல்லையா, உள்ளுக்குள்ளே போகிறது அங்கங்கே இது அழகாக அப்படியே தங்கி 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 இறைப்பையை குடலை கெடுத்து விடும், குடலை கெடுத்து விடும். அடுத்தது தான் இன்னும் கொஞ்சம் அழகாக சொல்கிறார் திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில், காணுமே மந்தம் கருமேதி பாலுக்கே, எருமை பாலுக்கேங்கிறார். இந்த இடத்துல என்ன ஒரு விசேஷம்னா, சில பேர் இந்த பால் குடிக்கும் பொழுது அல்லது காப்பி ஏதானும் குடிக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் குடிக்கும் பொழுது எனக்கு என்னவோ தெரியல சார், இந்த அந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் பிடிக்கிறதில்ல, நல்லா குழ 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 குழன்னு இருக்கணும் அப்படின்னு. என்னது, கையை விட்டு எடுத்தால் அப்படியே கை உள்ளே போகிறதுக்கே நிதானமாக தான் போனோமா விரல், அந்த அளவு குழ குழப்பு அவ்வளவு திக்காக வேணுமா, கெட்டியாக. எந்த அளவுக்கு நாம் இப்படிப்பட்ட பாலை, அதாவது கெட்டியான பாலை உபயோகப்படுத்துகின்றோமோ, இன்றைய விஞ்ஞான ரீதி பிரகாரம் அது உடம்புக்கு கெடுதல். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, சில பால் கவர்லேயே போடுறாங்க, சில இடங்களில் விளம்பரத்திலேயே வருது, கொழுப்பு நீக்கப்பெற்ற பால் சொல்கிறோம் இல்லையா. இதெல்லாம் உடம்புக்கு ஊறு விளைவிக்கக்கூடியவை. சாப்பாட்டு விஷயத்தில் நாம் முடிஞ்ச வரைக்கும் நாம் அனைவரும் நியதிகளை முறைகளை மீறாமல் இருந்தால் இந்த உடம்பை வைத்து கொண்டு நாமும் நன்றாக இருக்கலாம், அடுத்தவர்களும் நன்றாக இருப்பார்கள். அதை விட்டு விட்டு நாம் இஷ்டப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாக்க ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் நல்லா சாப்பிட்டார், நல்லா எக்கச்சக்கமாக கல்யாண வீடுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தின்னாச்சு, அப்படியே ஃபுல்லாக இருக்குது, ஃபுல் டைட், ஒன்றும் முடியல. ஒரு வீட்டு திண்ணல வந்து முடங்கிட்டு இருக்கார். அந்த வீட்டுக்காரர் இவருக்கு தெரிஞ்சவர், சும்மா இருக்கப்படாதா, ஏண்டா நிறைய தின்னுட்டியா, இரு ரெண்டு ஜீரண மாத்திரை தரேன் அப்படின்னு ஜீரண மாத்திரையை கொண்டு கொடுத்தார். இந்த மனுஷன் பலார்னு ஓங்கி அரைஞ்சார் அவரை. ஏண்டா அரையிற, உனக்கு ஜீரணம் ஆறதுக்கு தானே சொன்னேன், அறிவு கெட்டவனே, ஜீரண மாத்திரையை வாய்க்குள்ளே போகிற அளவுக்கு இடம் இருந்தால் இன்னும் ரெண்டு வடையை உடச்சி உள்ளே விட்டுருக்க மாட்டேனா? அவங்க குடி அந்த அளவுக்கு நியாயமா? இதற்காகத்தான் அந்த நோன்பு இந்த நோன்பு அந்த விரதம் இந்த விரதம் என்று வைத்தார்களே தவிர முட்டாள்கள் அல்ல. காணுமே மந்தம் கவளிக்கும் அன்னத்தால், காணுமே மந்தம் கடும் மாமிசம் மீறலால், காணுமே மந்தம் கலந்த மாப்பண்டத்தால், காணுமே மந்தம் கருமேதி பாலுக்கே என்பது உணவு உணர்வை கெடுக்கும் என்ற முன்னோர்கள் வாக்கிற்கு இணங்க உணவு கட்டுப்பாடு இருந்தால் எந்த விதமான நோயும் யாரையும் தாக்காது. இதை அனுபவத்தில் கொண்டு வந்தால் எல்லோருடைய இல்லங்களிலும் எப்போதும் மங்களங்கள் தங்கும்.
திருமுறை விளக்கப் பகுதியில் இடம்பெற்ற பாடலும் விளக்கமும் பயனுள்ள முறையில் அமைந்திருந்தது இல்லையா? இனி இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
ஆலயங்களில் இருக்கக்கூடிய அறிவியல் தகவல்கள் என்ன என்ன என்று நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். உலகம் தோன்றின நாளிலிருந்து அது இன்னும் எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இருந்தாலும் சரி, மிகவும் முக்கியமானது ஒன்றே ஒன்று மறந்துவிடக்கூடாது. இது அடியேன்னு சொல்லலை, வள்ளுவர் சொல்றார். தமிழ் மறை என்று சொல்கின்றோமே, அதில் அவர் சொல்கின்றார், விசும்பில் துளி வீடில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. மழை பெய்யவில்லை என்றால் இந்த பசும் புல் சொல்றோம் இல்லையா, அதோட தலையை கூட பார்க்க முடியாதா? என்ன அர்த்தம்? புல்லு கூட முளைக்காது. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. இந்த இடத்துல சிறப்பொடு பூசணைன்னா திருவிழாக்கள் என்பது பொருள். மழை பெய்யவில்லை என்றால் எந்த விதமான வழிபாடுகளும் சிறப்பு வழிபாடுகளும் எதுவும் நடைபெறாது தெய்வங்களுக்கு. இங்கு வள்ளுவர் வாக்கு. தண்ணீருக்கு அவ்வளவு பெரிய மதிப்பு கொடுத்திருந்த நாடு, முன்னோர்கள் அவ்வளவும் கொண்டவர்கள் நாம். ஆங்கிலேயர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். தமிழகத்தில் அவர்கள் எல்லாருமே தலை சிறந்த அறிவாளிகள், விஞ்ஞானசாலிகள். அப்படிப்பட்ட அவர்கள் போய் தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னு இப்படி சொல்லியிருப்பார்களா என்ன? இதை ஆராய்ச்சி பண்ணணும். எதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த ஆங்கிலேயர் ஒருவர் அதற்குன்னு தமிழ்நாட்டுக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்த பொழுது யாராலும் அவருக்கு இதற்கு உண்மையான பொருளை சொல்ல முடியவில்லை. யாராலையும் பதில் சொல்ல முடியல. எப்படி அழுக்கு தண்ணியை குடிப்போமா? தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னா. நாமக்கல் கவிஞர் பொக்கிஷம் அவங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு. நாமக்கல் கவிஞரிடம் போய் கேட்ட பொழுது அவர் மட்டும்தான் இதற்கு விளக்கம் சொன்னார். அந்த விளக்கத்தை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா இதை நானா சொல்லலை, எங்கள் வீட்டில் அது அவங்க ஊரில் அவங்க வீட்டில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கிணறு, அந்த கிணத்து உள்ளுக்குள்ள ஒரு பெரிய கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல இந்த பழமொழி இருக்கு. ஒரிஜினல் பழமொழி, அதாவது உண்மையான பழமொழி என்ன என்றால், தாயை பழித்தாலும் அல்ல, தாயை பிழைத்தாலும் தண்ணீரை பிழைக்காதே. அது இதிகாச புராண காலங்களிலிருந்து ஒரு நாட்டுக்கும் அடுத்த நாட்டுக்கும் சண்டை போர் அப்படின்னு வந்துடுத்துனாக்க, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், குளம், குட்டை, கிணறு, ஆறு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அவைகள் அவ்வளவற்றிலும் விஷம் கலந்து விடுவார்கள். விஷம் கலந்துருவாங்க. மக்களுக்கு தண்ணீர் இல்லை என்றால் அழிந்து போய் விடுவார்கள். அதனால்தான் அப்பா நீ உன்னை பெற்ற தாயாரிடம் ஏதாவது தாயை பிழைத்தாலும், உங்கள் அம்மாவை திட்டிருந்தாலும் சரி, உங்கள் அம்மாவை அடிச்சிருந்தாலும் சரி, பெற்ற தாயார் மன்னித்து விடுவாள். ஆனால் எல்லோரையும் வாழ வைக்கக்கூடிய தண்ணீரை பிழைக்காதே என்றால் தண்ணீரை கேவலப்படுத்தாத, தண்ணீரை வீணாக்காத, தண்ணீரை அசுத்தம் செய்யாதே என்று சொன்ன. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு முன்னால ஒரு பெரும் குளம் இருக்கும். அந்த காலத்தில் திருவொற்றியூர் மாதிரி உள்ள பெரிய கோவில்களில் கோவிலுக்கு வெளியிலையும் குளம் இருக்கும், கோவிலுக்கு உள்ளும் குளம் இருக்கும். 2-3 குளங்கள், பெரும் பெரும் குளங்கள் உண்ட கோவில்களும் உண்டு. அந்த அவ்வளவு கோவில்களும் ஏதோ கோவிலுக்கு வர்ற அத்தனை பேரும் குளிக்கணும், அது நோக்கமல்ல. எந்த இடத்தில் தண்ணீர் வாகு உண்டு, எந்த இடத்தில் அதிகமாக சேர்த்து வைக்கலாம், அதாவது தண்ணீர் பஞ்சம் இல்லாத அளவுக்கு அந்த கோவில் குளங்கள் மட்டுமே நிரம்பி இருந்தால் கூட போரும், நமது தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் வராது, சத்தியமாக வராது. ஆனால் இன்று தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களின் நிலை, கோவில் குளங்களின் நிலை, எல்லா கோவில் குளங்களும் தூர்ந்து போயிருக்கின்றன. கோவில் குளங்கள் வற்றி போக காரணம், அந்த கோவில் குளத்துக்கு வரக்கூடிய தண்ணிக்கு, நீர்நிலைகளுக்கு உண்டான தண்ணீர் வரத்துக்கான வழி என்னவோ அவ்வளவையும் அடைச்சாச்சு. அது மட்டுமல்ல, அப்ப அடியேன் சொல்லக்கூடிய தகவலை ஒரு சிலர் நம்பக்கூட மாட்டீர்கள். கூவம் சென்னையில் ஓடக்கூடிய பிரபலமான ஆறு, ஓடக்கூடிய என்று நான் தவறாக சொல்லவில்லை. அந்த கூவத்தில் தான் தினந்தோறும் குளித்துவிட்டு பச்சையப்ப முதலியார்னு சொல்கிறோமே, கல்வி வள்ளல், அவர் தினந்தோறும் இந்த கூவத்தில் குளிச்சுட்டு தான் வீட்டில் சிவ பூஜை பண்ணுவார். காஞ்சி மகா சுவாமிகள் சொல்லக்கூடிய பெரிய பெரியவர் இருந்தாரே, அவர் இந்த கூவத்தில் 2 மாத காலம் தினந்தோறும் நீராடிவிட்டு அவர் விரதம் கொண்டாடி இருக்கின்றார். கூவம் அழகாக ஓடிக்கொண்டிருந்தது. இப்படி ஓடிக்கொண்டிருந்த கூவம் இன்று ஆங்காங்கே தடுத்து நிறுத்தி ஏராளமான கட்டடங்களை கட்டியதால் மெட்ராஸுக்கே ஒரு கெட்ட பேர், சென்னைக்கே கோடிக்கணக்கான ரூபாயை கொட்ட வேண்டியதா இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது. தண்ணீர் இல்லாவிட்டால் தமிழ்நாடு மட்டுமல்ல, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, மக்கள் திண்டாடுவார்கள். இறைவனுக்கு கூட வழிபாடுகள் நடக்காது என்று வள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். இதன் காரணமாகவே நம் திருக்கோவில்களில் உள்ளும் புறமும் பெரும் பெரும் குளங்களை கட்டி அவைகளில் அழகாக தண்ணீர் வந்து தேங்கும்படியாகவும் செய்திருந்தார்கள். அதில் எப்படி தண்ணி வரும், எப்படி சேருங்கிறதெல்லாம் அந்த நீர் போக்குவரத்து, இப்படி மேலாக வரக்கூடிய மழை தண்ணீர் மட்டுமல்ல, ஊற்றுக்கால் முதற்கொண்டு கண்டுபிடித்து அந்த அளவு அவர்கள் ஆராய்ச்சி மூலமாக செயல்படுத்தி இருந்தார்கள். ஆனால் அந்த கோவில் குளங்களில் இன்று நாம் கோவிலுக்கு நாம் செல்லக்கூடியவர்கள் அந்த தேங்காய் வெத்தலை பாக்கு இதெல்லாம் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பை இருக்கு இல்லையா, அது அழகாக எல்லாத்தையும் போட்டு குளத்துல போட்டு வந்துடுறோம். கோவில் குளம் அந்த ஊற்றுக்கண்கள் அடைபட்டு அடியுடன் போய் விடுகின்றது.
ஆகவே கோவில் குளங்கள் என்பவைகள் மக்களை நல்ல விதமாக வாழ்வதற்காக, தண்ணீர் பஞ்சம் என்பது தலையை எடுக்கக்கூடாது என்பதற்காக முன்னோர்கள் செய்து வைத்த ஏற்பாடு. இதைத்தான் தாயை பிழைத்தாலும் தண்ணீரை பிழைக்காதே என்று சொல்லி வைத்தார்கள். ஆங்கிலேயர்கள் இந்த பழமொழிக்கு விளக்கம் தேடி வந்தபொழுது நாமக்கல் கவிஞர் சொன்னார் என்று சொன்னோம். முன்னோர்கள் சேர்த்து வைத்த இப்படிப்பட்ட பொக்கிஷங்களை, புதையல்களை நாம் அனுபவித்தோம் என்றால் நமக்கும் எந்த விதமான தொல்லையும் துயரமும் வராது.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சி உங்களை பரவசப்படுத்தியிருக்கும், ஆனந்தப்படுத்தியிருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.